Hi friends, welcome to Haroma home cooking channel. வாங்க, இன்னைக்கு நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, ஆப்பம், இடியாப்பம் எதோட வேணாலும் சாப்பிட்ற சூப்பரான சைட் டிஷ் தக்காளி ஊறுகாய் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த டிஷ் பாருங்க, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த டிஷ்ஷை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோவை புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நியூ வீடியோலாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஊறுகாய்க்கு வந்து காஞ்ச மிளகா ஒரு கப்பளவு நான் எடுத்திருக்கேன். இதை நல்லா இப்படி பிடிச்சிங்கன்னா ஒரு கை, ஒன்றரை கைக்கு வரும். ஒன்றரை கை அளவு எடுத்துக்கோங்க. இது காரம் இல்லாத காஞ்ச மிளகா அப்படின்றதுனால நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை ஃபஸ்ட்டு நம்ம வறுத்துக்கலாம். இதை வறுத்து எடுத்துட்டு அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் கடுகு இதையும் வறுக்க போகிறோம். இப்போ நான் இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணுறேன். ஆயில் ஆட் பண்ணிவிட்டு வறுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுபட்டுடுச்சு. அதனால் இதை எடுத்து நான் தட்டில் கொட்டிக்க போகிறேன். இப்போ நம்ம அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் இதை நல்லா பொன்னிறமாக பொரித்து எடுத்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சிடுச்சு, இதை எடுத்துடலாம். இப்போ நான் கடாயில் எண்ணெய் விட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து அரை ஸ்பூன் கடுகு மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நாலஞ்சு பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கிலோ அளவுக்கு தக்காளியை கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ண போகிறேன். தேவையான அளவு உப்பு நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். அப்படியே ஹை ஃப்ளேம்லேயே விட்டுட்டிங்கன்னா நல்லா தண்ணி விட்டுட்டு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஓப்பன் பண்ணலாம். இப்போ நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு இதை மூடிடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷமாக கொதிச்சிட்ருக்கு. ஆனால் இப்போ தண்ணி இப்போ தான் விட்டுட்டு வருது. அதனால் இது கொஞ்சம் கரையட்டும். பாருங்கள், நல்லா தண்ணி விட்டுருக்கு. இதை நல்லா வதங்கணும். நடுவில் நடுவில் எடுத்து கிளறி விடுங்க, இல்லைன்னா போய் அடியில் நின்றுடும். இப்போ நம்ம இதை வறுத்ததெல்லாம் பவுட்ரு பண்ண போகிறோம். வெந்தயம், கடுகு, காஞ்ச மிளகாய் இதை பவுட்ரு பண்ணிட்டு வந்துடுவோம்.
இப்போ இதை நல்லா வதக்கணும். இப்போ நான் வந்து நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு லெமனை வந்து கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூளும் அரை ஸ்பூன் மஞ்சள் பொடியும் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நாலஞ்சு பல்லு பூண்டை ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஃப்ளேவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் இந்த மாதிரி ஆட் பண்ணுறேன். கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ண போகிறேன். இந்த அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா கொஞ்சம் வதங்கணும். எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரணும். அப்போ தான் நம்ம பவுடரை எடுத்து அதில் ஆட் பண்ண முடியும். அதனால் இதை நல்லா வதக்கிட்டு வந்துடலாம். நம்ம ஏற்கனவே கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இன்னும் கொஞ்சம் லைட்டாக உப்பு நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தேவைன்னும் போது அடுத்த வாட்டி உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இன்னும் கொஞ்சம் இது நல்லா வதங்கணும், ஏன்னா இன்னும் ரெடி ஆகலை. நடுவில் நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெயை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் செஞ்சிங்கன்னா நல்லெண்ணெயில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நான் நல்லெண்ணெய் ஆட் பண்ணல, சாதா எண்ணெயில் தான் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ரெண்டு வாரம் வரைக்கும் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். வெளியே வச்சிங்கன்னா ரெண்டு நாளில் காலி பண்ணிடணும். அப்போ தான், இல்லைன்னா சூடு பண்ணி வச்சு சாப்பிட்லாம். அது ஒரு நாலு நாள் தாங்கும், அதுக்கு மேலே தாங்காது. ஏற்கனவே நான் தக்காளி ஊறுகாய் போட்டிருக்கேன், அது வந்து வேறு மாதிரி பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், நீங்கள் அதில் போய் ரெஃபர் பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அந்த மாதிரியும் பண்ணலாம், இந்த மாதிரியும் பண்ணலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் இது ரெடி ஆகணும். இப்போ பாருங்கள், இந்த தக்காளி ஊறுகாய் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இதுக்கு மேலே நம்ம வச்சிருக்க தேவையில்ல. இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சிருக்க பவுடர் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே நான் ஆட் பண்ணிட்டேன். ஏன்னா வெந்தயமும் அரை ஸ்பூன் தான் போட்டிருக்கோம், கடுகும் அரை ஸ்பூன் தான் போட்டிருக்கோம். நம்ம போட்டிருக்கிறது ஃபுல்லாகவே மிளகா மட்டும்தான் காரத்துக்கு. அதனால நான் மொத்தத்தையுமே ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கிளறி விடலாம். இப்போ வந்து நீங்கள் உங்கள் உப்பு வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க, கம்மியாக இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நான் கொஞ்சமாக வெல்லம் ஆட் பண்ண போகிறேன். கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, எனக்கு இது போதும். உங்களுக்கு ஸ்வீட் பிடிக்கும் அப்படின்னா நிறையவே ஆட் பண்ணிக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. எனக்கு இந்த அளவு போதும் அப்படின்றதுனால இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் இறக்க போகிறேன். சூப்பரான தக்காளி ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இதை நான் இறக்க போகிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேஷனுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.